ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஜூலை 1 தேசிய மருத்துவர் தினம். உயிர் காக்கும் மருத்துவர்கள் நடமாடும் தெய்வங்கள். அது விஷயமா நாம இங்க பார்க்க வந்திருக்கிறது பார்த்தோம்னா, தன்னுடைய மனதை திறந்து எவ்வாறு இந்த மருத்துவத்துறையில் வந்தார் அப்படிங்கறத நம்மிடையே இந்த kazhugu tvக்காக நாம பார்க்க போறது சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள டாக்டர் எஸ் டி ராமச்சந்திரன் என்று அன்பாக அழைக்கக்கூடிய டாக்டர் எஸ்டிஆர். வாருங்கள், அவர்களை நாம் போய் சந்திப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் மேடம்.
இந்த நேஷனல் டாக்டர்ஸ் டே அன்னைக்கு உங்களை பாக்குறது ரொம்ப மகிழ்ச்சி. ஹாப்பி நேஷனல் டாக்டர்ஸ் டே வாழ்த்துக்கள் சார். இன்னைக்கு நாங்க என்ன வந்திருக்கோம், கேட்க வந்திருக்கோம்னா, நீங்க கடந்து வந்த பாதை, இந்த மருத்துவ துறையில கடந்து வந்த பாதை, இந்த ஆதம்பாக்கத்துல நீங்க ரொம்ப வருஷமா கிட்டத்தட்ட 4-5 தலைமுறையா உங்களுடைய மருத்துவ பணி இருக்கு. சோ அத பத்தி உங்க குழந்தை பருவத்தில இருந்து எப்படி இந்த மருத்துவத்துறைக்கு வந்தீங்க, அடுத்தது எப்படி இதுக்கு வந்தீங்கன்றத எங்களுக்கு சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். So, வாங்க.
நான் பார்ன் அண்ட் brought Chennai தாங்க. நான் ட்ரிப்ளிகேன்ல ஹிந்து ஸ்கூல்ல ஸ்கூலிங்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதை முடிச்ச உடனே எங்க ஃபாதர் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்த போது அடிக்கடி டிரான்ஸ்ஃபர்லாம் வந்து, அப்புறம் then I have been to Tuticorin. அங்கதான் என்னுடைய காலேஜ் டேஸ், பிஎஸ்சி பியூசி எல்லாம் அங்கே பண்ணிட்டு இருந்தேன். அதை முடிச்ச உடனே சென்னைக்கு வந்து நான் அப்பெல்லாம் பியூசி முடிச்சா பிஎஸ்சி, பிஎஸ்சி முடிச்சா ஏதாவது ஒரு போஸ்ட் போயிட்டு இல்லைன்னா ஒரு ஜாபுக்கு போயிடுவாங்க. அந்த பிஎஸ்சி முடிச்ச உடனே நான் ஒரு எம்எஸ்சிக்கும் அப்ளை பண்ணிட்டு அந்த மெடிசனுக்கும் அப்ளை பண்ணேன். அந்த காலத்துல எல்லாம் 10% கிராஜுவேஷன் ரிசர்வேஷன் கோட்டா இருந்தது. அதில் அப்ளை பண்ணேன். எனக்கு I got அது எனக்கு சென்னை எனக்கு கிடைச்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க அம்மாவோட ஃபாதர் டாக்டர், அப்பாவோட அங்கிளும் டாக்டர். அதனால என்ன ஒரு வழியா மோட்டிவேட் பண்ணி மெடிசன்ல ஜாயின் பண்ணிட்டேன். I spent very good time in Stanley. நான் ஸ்டான்லியில் அதை முடிச்ச உடனே நான் ஆதம்பாக்கத்தில் தான் செட்டில் ஆகணும். இப்போ நான் ஹவுஸ் சர்ஜனாக இருக்கும்போதே இங்கே தான் இருந்தேன், இதே இடத்துல. அப்போவே என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேஷண்ட் வர ஆரம்பிச்சாங்க. நான் ஹவுஸ் சர்ஜன் முடிச்ச உடனே இதே வீட்டில் நான் ரெகுலர் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சேன். அது அப்போ ஆரம்பிக்கும்போது எனக்கு நானே ஒரு ஃபியூ டாக்டர்ஸ் தான் ஆதம்பாக்கத்தில் இருந்தோம். அப்போ எனக்கு நைட் அண்ட் டே ஃபுல்லாகவே 24 ஹவர்ஸும் பேஷண்ட் வருவாங்க. அப்போ டைமிங்லாம் இல்லாமல் நார்மலாகவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஹவுஸ் சர்ஜன் முடிச்ச உடனே நான் ரெகுலராகவே ஃபுல் டைமாகவே பண்ணேன். அப்புறம் I got my psychiatric PG diploma. அது ஜாயின் பண்ணி அது 2 வருஷம் முடிஞ்சது. இருந்தால் கூட இந்த சைக்காட்ரி வந்து எனக்கு ஜெனரல் ப்ராக்டிஸ்ல தான் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருந்தது. கூட என் பேஷண்ட்டோட மூவ்மெண்ட் இவங்க கூட ரொம்ப அதிகமாக இருந்தது. தொட்டு பேஷண்ட் என்னை ரொம்ப லைக் பண்ணி நானும் பேஷண்ட் கூட பேசும்போதோ அவங்க இதை கேட்கும்போதோ அதை ரொம்ப க்ளோஸாக மூவ் பண்ணும்போது எனக்கு இந்த ஜெனரல் ப்ராக்டிஸ் நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. அதனால நான் ஜெனரல் ப்ராக்டிஸ் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். என்கிட்ட ஒரு பேஷண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட ஒரு டாக்டர் இல்லாம என்ன ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரியே நினச்சிட்டு என்கிட்ட பழகிட்டு இருந்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட தான் இந்த ப்ரொஃபஷனில் நான் இருக்கேன். எனக்கு இந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப இந்த ப்ரொஃபஷன் இருக்கு.
டாக்டர், இவ்வளவு நேரம் நீங்க எப்படி இந்த மருத்துவத்துறைக்கு வந்தீங்கன்றத கேட்கறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்துல சொல்லிக்கணும்னா, எங்க குடும்பமும் எங்க அம்மா வீட்டு சைடும் சரி, எங்க ஹஸ்பண்ட் வீட்டு சைடுமே டாக்டருடைய பேஷண்ட் தான். நாங்க கைராசியான டாக்டர் அப்படின்னா எஸ்டிஆர் அப்படின்னு நாங்க ரொம்ப பெருமையா மகிழ்ச்சியா சொல்லிப்போம். இப்போ டாக்டர்கிட்ட ஒரு கேள்வி. இப்ப இந்த கொரோனான்றது வந்து ரொம்ப நம்ம உலகத்தையே தாக்கிட்டு இருந்த அந்த ஒரு நேரத்துல டாக்டரோட பணி ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. நிறைய பேஷண்ட்லாம் அந்த கியூல நின்று உங்கள்கிட்ட வந்து பாக்குறதுக்கு வந்திருக்காங்க, நான் பாத்திருக்கேன். சோ அந்த ஒரு சம்பவத்தை நீங்க நினைவு கூற முடியுமா டாக்டர்? கொரோனா காலத்துல நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
இந்த கொரோனா காலத்துல உலகமே பயந்துட்டு இருந்த போது கூட சில மருத்துவர்கள்ல நிறைய மருத்துவர்கள் தைரியமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். நானும் கூட கொரோனா பீரியட்ல ஃபுல் டைம் தான் ப்ராக்டிஸ் பண்றேன். அப்போ பேஷண்ட் வெளியில வரவே பயப்படுவாங்க. அப்படி யாராவது ஒரு டாக்டர் கிடைப்பாங்களான்ற மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுனா அதனால நாங்கள் ஃபோன் கால் நிறைய ஃபோன் கால்லே ட்ரீட் பண்ணியிருக்கோம். நானும் வந்து ரெகுலராகவே வந்தேன். மற்ற வேலைன்னா ஒரு 10 டேஸ் தான் கொஞ்சம் அந்த கொரோனா பீக்ல இருக்கும்போது ஐஎம்ஏலையோ கவர்மெண்ட்லயோ எங்களுக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான், கிளினிக்லாம் வேண்டாம் க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த ஒரு 10 டேஸ் தான் நான் வரலையே தவிர மற்றபடி ஃபுல் டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த விஷயத்துல நான் I'm very happy and ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஜனங்க ரொம்ப கஷ்டப்படும் போது அந்த நேரத்தில் நம்ம ஹெல்ப் பண்ணது அவங்களுக்கும் எங்க மேல கொஞ்சம் ரொம்ப அஃபெக்ஷனா இருக்கும் அந்த விஷயம்.
பண்ண சர்வீஸ பத்தி சொன்னது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் சொல்லணும். மிகவும் பாராட்டத்தக்கதுன்னு தான் சொல்லணும் டாக்டர். இப்ப நீங்க வந்து 5 தலைமுறையா வந்து ஆதம்பாக்கத்துல நீங்க வந்து உங்களுடைய பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு மனசுக்கு பிடித்த, அதாவது ரொம்ப வருடக்கூடிய இல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய, எஸ் இவங்க வந்தாங்க இந்த பேஷண்ட நான் அந்த டைம்ல வந்ததுனால நான் காப்பாற்ற முடியுதுன்னா என்ன விஷயமா இருக்கும்ன்றத உங்களுடைய இந்த மருத்துவ பிராக்டிஸ் அனுபவத்தை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
இந்த மாதிரி விஷயம் என்கிட்ட நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. நான் இந்த என்னுடைய கேரியர் ஏர்லி டேஸ்லாம் டெஃபினட்டா நைட்ல எப்படியும் ஒரு மூணு பேராவது என்ன நைட்ல எழுப்பிடுவாங்க. அந்த நேரத்தில் ஆஸ்மா, ஃபிட்ஸ் இந்த மாதிரி வரும்போது இம்மீடியட்டா நான் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோ போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்சர்வ் பண்ணி அவங்க நல்லா குணமானோன்னு வீட்டுக்கு அனுப்புறேன். மிட் நைட்டு 2 o'clock, 3 o'clockலாம் வந்திருக்காங்க. அதெல்லாம் எனக்கு அந்த நேரத்தில் ஜனங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரி இருந்தது. அப்புறம் என்னுடைய இதில் சம்டைம்ஸ் கார்டியாக் அரெஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது வரும்போது எமர்ஜென்சி மட்டும் நாங்கள் கொடுத்த உடனே என்னுடைய கொலீக் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரெஃபர் பண்ணிடுவோம். அங்கே ரெஃபர் பண்ணோம்னா அவங்களும் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து நல்லா இது பண்ணிடுவாங்க. நானும் அந்த பேஷண்ட்டை போய் பார்ப்பேன். பார்க்கும்போது நான் போய் பார்த்ததுல அவங்க ரொம்ப திருப்தி வந்தாரு என்ன. அப்பார்ட் ஃப்ரம் that, என்னுடைய பேஷண்ட்ஸ் எல்லாமே என்னதான் இருந்தா கூட ஏதாவது கிரிட்டிக்கலாக வந்தது, ஏதாவது டெசிஷன் எடுக்க முடியாத நேரத்தில் டெஃபினட்டாக என்னுடைய ஒப்பீனியன் கேட்காம ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணவே மாட்டாங்க. ஏதாவது சர்ஜரி பண்ண வேண்டி இருந்ததோ அது மாதிரி தான் எப்படி நான் எஸ்டிஆர்ட்ட கேட்டு சொல்கிறேன் சார் ஆண்டுவாங்க. அந்த மாதிரி என்கிட்ட கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ தூரம் நம்ம மேலே ஒரு அஃபெக்ஷனேட்டாக ஒரு பிலீஃபோட கான்ஃபிடண்ட்டாக கேட்குறாங்களே என்னோட. அது மாதிரி நிறைய நான் பண்ணியிருக்கேன்.
உங்களோட இந்த அனுபவம் கேட்டது ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர். இப்ப இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற இளைய தலைமுறையா இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு உங்களுடைய அனுபவமா அவங்க என்னென்ன அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மருத்துவ துறையில கடைபிடிக்கணும், நீங்க என்ன அறிவுரை சொல்ல விரும்புறீங்க? இந்த மருத்துவர் தின நன்னாள்ல உங்களுடைய அறிவுரை என்ன சொன்னீங்கன்னா மக்களுக்கு இந்த இளைய மருத்துவ சௌகரியமா இருக்கும்.
எங்க ப்ரொஃபஷன் ரொம்ப நோபல் சொல்றாங்க. It is true. ஏன்னா நாங்க இந்த ஒரு ப்ரொஃபஷன் எடுத்துட்டு ஒரு மோர் ஒரு சர்வீஸ் மைண்டோட எத்திக்கலா, சின்சியரா, ஹானஸ்டா ப்ராக்டிஸ் பண்ணோம். இதனால தான் நாங்கள் இவ்வளவு தூரம் நல்ல ஒரு நல்ல நேமோட இந்த இத்தனை வருஷமா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்றோம். ஆனா இப்போ வர ஜனங்களுக்கு நான் என்ன, இந்த ப்ரொஃபஷனை செலக்ட் பண்ணும்போதே மைண்ட் செட்டோட சர்வீஸ் பண்ணணும், ஜனங்களுக்கு ஒரு நல்ல உபயோகமா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட தான் இந்த இதுக்கு வரணும். அது மாதிரி வந்தாதான் நாங்க நல்லா அவங்க பின்னால நல்ல பேர் எடுத்து அவங்க நல்லா இருக்க முடியும்.
டாக்டர், இப்போ பார்த்தோம்னா ரொம்ப போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற நிறைய பாக்குறோம், நாம நிறைய பாக்குறோம், பேப்பர்ல டிவில எல்லாம் பாக்குறோம். இப்ப அதனால பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து சீர்கேடாகி வருது அவங்களோட வாழ்க்கை முறையே. ஸோ இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாறதுனால என்னெல்லாம் வரும் அப்படிங்கறத பெற்றோர்களுக்கும் அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கும் ஒரு மருத்துவரா நீங்க உங்களோட ஆலோசனை சொன்னீங்கன்னா இந்த மருத்துவர் தினத்துல ஒரு நல்ல செய்தியா நமக்கு இது வந்து போகுன்றது என்னுடைய விருப்பம்.
இந்த கல்ச்சர் எல்லாம் இப்போதான் அதிகமாயிட்டு இருக்கு. அதனால கவர்மெண்ட்டும் சரி, நான் என்ஜிஓ ஆர்கனைசேஷன் எல்லாருமே ரொம்ப முயற்சி பண்றாங்க, இது இன்னும் மேல ஆகாம அடக்கணும்னு சொல்லி. இதுக்கு பேரண்ட்ஸும் they should take more responsibilities to control their children.
பசங்களை நல்ல பழக்கமாக கண்ட்ரோல் பண்ணி அவங்கள அடிக்கடி செக் பண்ணி இந்த போதைப் பொருள்கள்லாம் மாடாகாம ஃப்ரெண்ட்ஸோ அந்த மாதிரி எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக பண்ணணும். அதனால அவங்களும் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பேரண்ட்ஸோட டியூட்டி ரொம்ப. அதே மாதிரி கவர்மெண்ட் எவ்வளோ பண்ணுதோ அவங்களால எவ்வளோ முடியுமோ நல்லா பண்ணுறாங்க. அதை நம்ம பேரண்ட்ஸும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணாதான் இந்த இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னால் ஒரு போதைப் பொருள் இல்லாத தமிழ்நாடு உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கு நம்ம கவர்மெண்ட்டுக்கும் thanks பண்ணணும், பேரண்ட்ஸும் நல்ல முயற்சி எடுக்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம்.
இவ்வளவு நேரம் ரொம்ப சிறப்பா இந்த நேஷனல் டாக்டர்ஸ் டே அன்னைக்கு உங்களுடைய அனுபவங்களும் கருத்துக்களும் அறிவுரைகளும் நிறைய ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை எங்க கிட்ட பகிர்ந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சோ மேலும் மேலும் இந்த மருத்துவத்துறையில நீங்க 5 தலைமுறை தாண்டி 6-7 தலைமுறை நூறாண்டு காலம் வாழ்ந்து நீங்களும் உங்க குடும்பமும் வாழணும் அப்படிங்கறத இந்த kazhugu tv சார்பா உங்களை வாழ்த்தி வாழ்த்துகிறோம்.
ரொம்ப நன்றி. இந்த டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
என்ன நேயர்களே, இந்த நேஷனல் டாக்டர்ஸ் டே அன்னைக்கு சென்னை ஆதம்பாக்கத்தில் இருக்கும் டாக்டர் எஸ் டி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய அன்பாக அழைக்கப்படும் எஸ்டிஆர் தன்னுடைய அனுபவத்தை நமக்கு இன்னைக்கு பகிர்ந்துகிட்டாரு. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எஸ்டிஆர் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவு வருது ராசியான டாக்டர் அப்படின்னு தான் எல்லாரும் ஓடி வந்துருவாங்க, இன்க்ளூடிங் நான் முதற்கொண்டு எங்க குடும்பம் முதற்கொண்டு. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த நேஷனல் டாக்டர்ஸ் டேல நாம வந்து இந்த டாக்டரை சந்திச்சோம். சோ அவருடைய இந்த மருத்துவ பணி சிறந்து விளங்குவதற்காக இந்த kazhugu tv சார்பா அவரை நாம வந்து பல்லாண்டு காலம் வாழ்ந்து இன்னும் மேலும் மேலும் பல மக்களுக்கு அவருடைய மருத்துவ சேவை தரணும், தொடரணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவர் குடும்பமும் ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி VS Radha Jayalakshmi.
உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.